வெஸ்பா யோகா ஸ்கில்ஸ் நிறுவனத்தின் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகிய இவ்வருடத்தின் யோகா கான்ஃபரன்ஸ் மற்றும் யோகா விருதுகள் வழங்கும் விழா சென்னை அம்பத்தூர் வியாபாரிகள் சங்க திருமண மண்டபத்தில் நவம்பர் ஒன்பதாம் தேதி சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் தமிழக காவல்துறையில் பணிபுரியும் திருமதி கோகிலா குப்புசாமி அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு அனைவருக்கும் விருதுகளை வழங்கி சிறப்பித்தார். உடன் வெஸ்பா நிறுவனத்தின் திரு தேவ சேனாதிபதி அவர்களும் திரு யோகா சக்திவேல் அவர்களும் கலந்து கொண்டனர். யோகா விருதுகளை பெற சென்னை, ஓசூர், காரைக்கால், திருவள்ளூர், கோயம்புத்தூர் போன்ற பல ஊர்களைச் சேர்ந்த யோகா ஆசிரியர்கள் யோகா வாழ்நாள் சாதனையாளர் விருதுகளையும் யோகாச்சாரியா விருதுகளையும் யோகா கலைமணி விருதுகளையும் பெற்று மகிழ்ந்தனர். கான்ஃபரன்ஸ் நிகழ்வில் பலர் பலவிதமான யோகா பற்றிய சொற்பொழிவு நடத்தினர். சிறப்பு பங்கேற்பாளர்களாக பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் துவக்கமாக பரதநாட்டிய குரு திருமதி தீபா அவர்களின் நக்ஷத்ரா ஃபைன் ஆர்ட்ஸ் மாணவியர் பரதநாட்டியம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை செல்வி மதுமிதா அவர்கள் தொகுப்புரை செய்தார். இறுதியில் யோகா சக்திவேல் அவர்கள் நன்றியுரையுடன் விழா இனிதே நிறைவடைந்தது.